Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகில் அமைந்துள்ளது. நல்ல குடியிருப்புகளுக்கு அருகிலேயே இந்த இடம் உள்ளது. செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், விவசாயத்திற்கும் ஏற்ற இடம். மொத்தமாக இங்கே 1.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக 30 லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். 1 ஏக்கர், 2 ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. ரோடு பேஸ் இடம் என்பதால் விலை உயர்வுக்கும் ஏற்ற இடம். இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸில் எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் தெளிவான ஆவணங்கள் உள்ளது. நீங்கள் இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் போர் வசதி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விவசாயத்திற்கு அருமையான இடம்தாங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்க விலை உயர்வுக்கும் ஏற்ற இடம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு லீகலாக எல்லா பேப்பர் செக் பண்ண பின்னாடி பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். இது போல் லேண்ட் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.